ஓம் சக்தி. இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடியை எடுத்துக்கிட்டு நம்ம மேல்மருவத்தூர் வர்றோம். இதில் பாருங்க, நம்ம பக்தர்கள் என்னென்ன கலாட்டாவெல்லாம் பண்றாங்கன்னு. அம்மா என்ன சொல்லுதுங்க? இருமுடி எடுத்து நேராக மருவத்தூர் வா, இருமுடி செலுத்திட்டு நேராக வீட்டுக்கு போன்னு சொல்லுது. ஆனா பழைய பக்தர்களை என்ன அப்படித்தான் செய்யறாங்க. ஆனால் அந்த புதுசா புதுசாக வந்த பக்தர்களும் இடையில் வந்த பக்தர்களுமே நாங்கள் வருஷம் ஒருக்காத்தான வீட்டை விட்டே வெளியே வர்றோம், அதனால நாங்கள் நாலஞ்சு கோயில் பார்த்துட்டு தான் போவோம்னு சொல்லி அது அஞ்சு கோயில் பத்து கோயில் ஆகி அந்த மாதிரி எல்லா பக்கமும் சுற்றி அடிச்சுட்டு கடைசியாக இருமுடியை கொண்டு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் மருவத்தூரில் செலுத்திட்டு ஓடியே போகிறாங்க. ஏன்னா அடுத்த கோயில் பார்க்கறதுக்காக. இவங்களுக்கு குரு பகவான் அப்படின்னா யாருன்னே தெரியாது. அந்த கொடுமையை நாங்களாம் கண்ணார பார்த்தோம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் பாத பூஜைக்காக நாங்கள் எல்லோரும் அமர்ந்திருந்தோம். அப்பொழுது நம் பங்காரம்மா அவர்கள் ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருந்தார்கள். எல்லோரும் அமர்ந்த நிலையிலே அவர்களை பார்த்து கும்பிட்டு கொண்டு இருந்தோம். பலரும் அவங்களோட வேண்டுதலை எல்லாம் சொல்லிக்கிட்டு கும்பிட்டு இருந்தாங்க. அப்பொழுது என் அருகில் அமர்ந்திருந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் அணிந்திருந்த சக்தி மாலை, அது குருஜி, அந்த அம்மா அந்த அம்மா வந்து என்ன கேட்குது, ஏனுங்க சக்தி, எதுக்கு அவரை பார்த்து எல்லாரும் கும்பிடுறாங்க, அவர் யாரு அப்படின்னு கேட்டதுங்க. எப்படி பார்த்தீங்களா கதை? குருஜி இந்த அம்மா. உடனே நான் துணுக்குற்று, சரிம்மா நீ எத்தனாவது இருமுடி அப்படின்னு கேட்டேன். எத்தனை வருஷம் இருமுடி செலுத்தி வைக்கிற? நான் இந்த வருஷத்தோட பதினாறு அப்படின்னுச்சு. நீ எந்த ஊருன்னு கேட்டேன். கிருஷ்ணகிரி அப்படின்னுச்சு. நினைச்சேன் என்ன, இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்கள் மற்றும் அந்த மாதிரி புதுசாக அந்த பக்கமெல்லாம் இருந்து வர்றவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா இருமுடியை கொண்டு வந்து செலுத்துறது அது என்னமோ ஒரு பொழுதுபோக்கு மாதிரி செய்கிறாங்க. வேற கோயிலெல்லாம் நிறைய பார்க்கணுங்கிறத அவன் குறிக்கோளாக இருக்குதே ஒழிய இருமுடியின் மகத்துவம் அவர்களுக்கு தெரியவில்லை. அதன் காரணமாக குரு பகவான் அவங்க இதுவரைக்கும் யாருன்னு பார்த்துக்கவே இல்லை. பார்த்துக்குங்களா சக்திகளே, படத்துல கூட பார்க்காம தான் இருந்துக்கிறாங்க. ஆனா இருமுடி கணக்கெத்தனைங்க பதினாறாம, என்ன பிரயோஜனம், என் புருஷனும் கச்சேரிக்கு போறான் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்களா? அதனால தானுங்க அம்மா சொன்னாங்க சில ஆண்டுகளுக்கு முன்னால், இருமுடியை எடுத்துக்கொண்டு உல்லாச பயணம் சென்றால் உல்லாசமும் போய்விடும் உயிரும் போய்விடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சக்திகளை இருமுடி எடுத்துக்கிட்டு வரும்பொழுதும் சரி திரும்பி போகும் பொழுதும் சரி கண்ட கோவிலுக்கெல்லாம் போகக்கூடாது, கண்ட இடங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. நேரா மருவத்தூர் நே இருமுடி சேர்த்தனாலும் நேரா வீடு. இடையில குரு பகவானோட தரிசனம் கிடைக்கு. காலையில பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு பன்னெண்டே காலுக்குள்ள தரிசனம் விடுறாங்க. கண்டிப்பா எல்லாரும் குரு பகவானுடைய அந்த பொது தரிசனத்தை பார்க்க வேண்டும். இந்த பொது தரிசனம் இருமுடி சமயத்தை மட்டும்தான் கிடைக்கு. மறுபடியும் ஊர்வலம் எங்காச்சும் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆன்மீக ஊர்வலம், அங்க வந்து அம்மா காட்சி கொடுப்பாங்க. அது சாதாரண விஷயமே இல்லை. பல கும்பாபிஷேகங்கள் தரிசனம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து பகவானுடைய அந்த பொது தரிசனத்தை பார்த்தா நம்மளுக்கு அவ்வளோ பலன் கிடைக்கும் சக்திகளை. அவங்க பார்வை நம்ம மேல பட்டோம்னா அவ்வளோ பெரிய பாக்கியம். இதெல்லாம் கோட்டை விட்டு போட்டு காலையில் இங்கே ம மருவத்தூர் சேரும் பொழுது ஆறு ஏழு கோயில் பார்த்து முடிச்சுட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து இறங்குறது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருமுடி செலுத்திட்டு அடுத்த கோயிலுக்கு பறந்து போயிடுறது. மறுபடியும் ஊர் வாரத்தில் மறுபடியும் ஒரு அஞ்சாறு கோயில். இல்லை என்ன பிரயோஜனம்? யாருக்கு என்ன லாபம்? கந்து வட்டிக்கு கடன் வாங்கிட்டு வந்து நாய் வந்து எல்லா பக்கமும் சுற்றி போன மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாத சக்தியில. இதை பற்றி அம்மா சொன்ன கதையை அடுத்து சொல்கிறேன் சக்தியிலே. ஓம் சக்தி.